தாராபலன் பார்க்கும்போது எடுக்க எடுக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது வந்து நல்லது, தாராபலன் உள்ளதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம இதில் வந்து சஷ்டாஷ்டகம் ஆறு எட்டு சஷ்டாஷ்டகம், அதில் இன்னும் ஆறாம் பாவத்திலேயும் எட்டாம் பாவத்திலையும் கிரகம் நின்றுதுன்னா ஆகாதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் ஆறு எட்டாக இருந்தால் ஆகாதுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து இந்த இடத்துல நமக்கு ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குது. இப்போது காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி கன்னி ராசி புதன், எட்டாவது ராசி விருச்சிக ராசி விருச்சிக ராசி அது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய். அப்போ இது இது ரெண்டும் வந்து நம்ம இதை வச்சு தான் வந்து சஷ்டாஷ்டகம் சொல்கிறாங்களே தவிர நம்ம இதை வச்சு சொல்கிறது இல்லை, தாராபலனை வச்சு சொல்கிறது இல்லை. தாராபலன் வந்து ஓகே, ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இது நம்ம ஏற்றுக்கிறது இல்லை.
அதை வச்சு தான் சார் தாராபலன் பார்க்குறோம்.
எண் கணிதப்படி நம்ம பார்க்கும்போது ஆறு எட்டு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறாங்க. எட்டாம் நம்பர் அப்படிங்கிறது அது வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் ஆறாம் நம்பர் ஏற்றுக்கிறாங்க.